தூத்தூரில் நேதாஜி படிப்பகம் சார்பாக பயஸ் லெவன்த் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் எழுவர் ஒருநாள் கால்பந்தாட்ட போட்டி துவங்குவதற்கு காரணமானவர்களில் முதன்மையானவரான மரியதாசன் அவருடன் நாம் நடத்திய நேர்காணலின் ஒரு தொகுப்பை தான் இப்போது பார்க்க போகின்றோம்.
என் பேர் மேரிதாசன், மரியதாசன் கூப்பிடுவாங்க. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே நம்ம தூத்தூரில் தான். பின்ன தூத்தூரில் வந்து எங்களுக்கு வந்து சிறு பிராயத்திலேயே நம்ம நடக்கக்கூடிய சைல்டுஹுட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த காலத்திலேயே எங்களுடைய பாரம்பரியமான விளையாட்டு ஃபுட்பால் தான். அந்த ஃபுட்பால் விளையாடுறதுக்கு நாங்கள் நேரம் ஒதுக்குறது கிடையாது. எப்போ எல்லாம் நேரம் இருக்குமோ அந்த நேரத்தில் எல்லாமே நமக்கு கால்பந்து விளையாடுறது தான். அந்த காலத்துலலாம் கால்பந்து வாங்கக்கூடிய சக்தியே எங்களுக்கெல்லாம் கிடையாது. நம்ம ஊரில் பெரும்பான்மையான யார்கிட்டையுமே கால்பந்தே கிடையாது. அப்போ இந்த காலத்தில் ரப்பர் பந்து, அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் பந்து, நாலாம் நம்பர் பந்துன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பந்தில் தான் விளையாடுறது. விளையாடுறதுக்கு நிறைய ஆட்கள் தேவைன்னு கிடையாது. ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் உள்ள டீம், ஏழு பேர் ஏழு பேர் உள்ள டீம், மூணு பேர் மூணு பேர் உள்ள டீம், இப்படியெல்லாம் தான் ஆடுறது. ஆனால் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஆடும்போது அது பெரிய கிரவுண்டு, அதுக்கு நேரம் ஒதுக்கணும், அப்படியெல்லாம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அதுக்கெல்லாம் டைமும் கிடையாது, வசதி வாய்ப்புகளும் கிடையாது. அதே மாதிரி நம்ம இடத்துல வந்து தர கிரவுண்டு கிடையாது. அப்போ கால்பந்து விளையாடுறது மணலில் தான் விளையாடுறது. நாங்கள் ஒரு ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு எல்லாம் படிக்கக்கூடிய நேரத்தில் கேஆர்விசிக்காரவங்க வந்து இந்த தர கிரவுண்டு போடுறாங்க. ஸ்கூல் நிலத்தில் ஸ்கூல் அனுமதியோட தர கிரவுண்டு போடுறாங்க. அங்கே இருந்து அந்த மெயின் ரோட்டில் இருந்து கேட்டில் இருந்து மண்ணை இறக்கி இங்கே கொண்டு வந்து கொண்டு வந்து சுமந்து இங்கே கொண்டு வந்து போடுவாங்க. அப்புறம் இங்கே இருந்து அந்த ரோடு ரோடு பகுதியிலிருந்து குட்டையில் மண்ணை அள்ளி முழுக்க முழுக்க அந்த காலகட்டத்தில் கிரவுண்டு போட்டதில் எங்களை போலத்த எல்லா மாணவர்களுக்கும் மிக முக்கியமான பங்குண்டு. அது எப்போல்லாம் டைம், காலையும் சரி சாயங்காலம் சரி, ஓய்வு டைம் கிடைக்கும் போது எல்லாமே அந்த கிரவுண்டு போடுறது,
அந்த ஸ்கூலு முகப்பு தோட்டத்துக்கு முன்னால் அது இறக்கி போட்டிருக்கும்.
இறக்கி போடுவாங்க.
அதை நீங்கள் மாணவர்கள் வந்து சுமந்து எடுத்து நீங்களே அந்த
மாணவர்கள் சுமந்து அதை வந்து கிரவுண்டை மார்க் பண்ணி தருவாங்க. அதில் கொண்டு வந்து போட்டு ரோலர் போட்டு உருட்டி ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே நடந்தது.
இது எவ்வளவு காலம் நடந்திருக்கும் இந்த இந்த ஒரு கிரவுண்டு புனரமைப்பு பணியை?
ஏன்னா அந்த காலகட்டம் அப்படி தானே. இப்போ இருக்கிற மாதிரி டிப்பர் வசதியோ அல்லது மணலை கொண்டு வந்து வசதியும் கிடையாது இல்லையா?
அதுக்கான ப பொருளாதார வசதியும் கிடையாது.
ஆனால் உண்மையிலே அவங்கள வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் கேஆர்ஒய்சி. அது இப்போ அந்த பெரியவர்களெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லுவாங்க,
அவங்களுக்கு அந்த கேஆர்ஓசிக்கு நிதி எப்படி வந்தது?
நிதி இந்த டோர்னமெண்ட்டு நடத்தும் போது அதில் அந்த டிக்கெட் கலெக்ஷன் போட்டு எடுக்கிற நிதி தான். மற்றபடி ஊரில் இருந்தெல்லாம் வந்து இந்த பணமும் சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. நன்கொடையாக முக்கியமான ஆள்கள்கிட்ட நன்கொடை வாங்குவாங்க. மற்றபடி இந்த இதிலிருந்து வரக்கூடிய ஃபண்டு தான்.
அவங்கள்ட்ட இருந்து கிடச்ச அன்னைக்கு கிட்டத்தட்ட நாலாயிரமோ என்ன ரூபாய்ன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த கிரவுண்ட் அமைக்கிறது ஆன செலவு.
ஆமாம், அன்னைக்கு இந்த நாலாயிரம் கிரவுண்ட் வந்தோன்னா பத்து ஏக்கர் நிலம் அன்னைக்கு வாங்கியிருக்கலாம்.
வாங்க,
அதை இவங்க ரொம்ப இதாக சொல்லுவாங்க, நாங்கள் அன்னைக்கு பத்து ஏக்கர் நிலம் வாங்கக்கூடிய பணத்தை தான் உங்களுக்கு உங்களுக்குன்றது that means நம்ம மக்களுக்காக இந்த கிரவுண்டு போடுறதுக்கு அந்த தொழி அந்த செடி அந்த மணல்லாம் நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதை பயன்படுத்தி நாங்கள் கிரவுண்ட் அமைச்சோம்.
இப்போ நம்ம இந்த தூத்தூர் பகுதியிலே முதல் முதலாக உருவான மட் கிரவுண்டு வந்து அதுதான்.
அது இது தூத்தூர் பகுதியினை மட்டும் சொல்ல முடியாது. என்னுடைய அறிவில் நம்ம பருத்தியூர் அந்த பகுதி, பொலிக்கு அந்த பக்கத்துலேருந்து தொடங்கி இங்கே வரைக்கும் நம்ம பகுதியில் தான் முதல். ஏன்னா மணலை கிரவுண்ட் ஆக்குறது வேற எங்கேயும் நடக்காது. மற்றபடி தரையை தரை கிரவுண்டாக ஈஸியாக ஆக்கிடலாம். புல்லை வெட்டி மார்க் பண்ணி கிரவுண்ட் ஆயிரும்.
ம் இது கடப்புற மணல். இதில் ஒரு கிரவுண்டு மட் கிரவுண்ட் அமைக்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
அப்படி அமைச்சது அந்த ஒரு காலகட்டம் தான்.
உங்கள் தலைமையிலான ஒரு குழு தான் தூத்தூர் நேதாஜி படிப்பகம் சார்பாக ஏழு பேர் ஒரு நாள் கால்பந்தாட்ட போட்டியை இங்கே தொடங்கினாங்க. தொடக்கத்தை குறித்து அது மாதிரி இன்று வரைக்கும் அது எப்படி நடந்துட்டு இருக்கு அதை குறித்து சொல்லுங்க.
எழுபத்தி எட்டுலேயே இங்கே எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டு முடிச்சுட்டு வேற ஒன்று ரெண்டு கோர்ஸ் எல்லாம் படித்தேன். படித்து எடுத்துட்டு நம்ம வேலை தேடி பெங்களூர் போயிருந்தேன். பெங்களூர் போயிட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்தேன். சென்னையில் தான் ப்ராப்பராக விளையாட்டை விளையாட ஆரம்பித்தேன். பெங்களூர்ல எல்லாம் விளையாடுவோம், எங்கேயும் கிளப்பு சைன் பண்ணி ஆடக்கூடிய அளவில் அங்கே வாய்ப்பு கிடைக்கல. சென்னையில் வந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து நான் அங்கே வந்து நேதாஜி கிளப்புக்காக சைன் பண்ணி நேதாஜி டோர்னம் கிளப்புக்காகவே விளையாடிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு எண்பத்தி எட்டில் அரசு வேலை கிடச்சிது. அதாவது நான் சென்னையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா சண்டையும் ஏறக்குறைய ஒரு மாதத்தில் நாலு சண்டே வருதுன்னா மூணு சண்டையாவது செவன்ஸ் விளையாட போவேன். நேதாஜிக்கு விளையாடி செவன்ஸ் இருந்துச்சு.
அங்கேயும் அப்போ செவன்ஸ் இருந்து
நே அங்கே சென்னையில் பார்த்தா இப்போ எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் ஏறக்குறைய இருபது வருஷம் ஆச்சு அங்கே இங்கே வந்து. அந்த காலகட்டத்தில் செவன்ஸு எல்லாவது ஒரு சென்டரில் நடந்துட்டு தான் இருக்கும். அப்போ எல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து பெரிய பெரிய ஸ்டீல் குடம் கொடுப்பாங்க, அண்டா கொடுப்பாங்க, ஒன்று இல்லைன்னா மோதிரம் போடுவாங்க வின்னர்ஸ் டீமுக்கு.
அந்த டோர்னமெண்ட் எல்லாம் யார் நடத்துவாங்க?
அங்கே உள்ள கிளப்புகள் அங்கே உள்ள கிளப்புகள் ஆனால் ஒரே கிளப் அரசு சார்ந்தது கிடையாது, தனியார் நடத்துறது.
அரசு சார்ந்ததல்ல.
பெரும்பாலும் ஸ்கூல் கிரவுண்டு காலேஜ் கிரவுண்டுகளில் தான் டோர்னமெண்ட் நடக்கும். மேக்சிமம் நான் வந்து பூந்தமல்லியில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். பூந்தமல்லியில் ஒரு நல்ல ஒரு டீமில் தான் நான் இருந்தேன். அந்த கிளப்புக்காக நேதாஜிக்காக லீகு விளையாடினாலும் செவன்ஸுக்காக பூந்தமல்லி கிளப்புக்காக விளையாடு விளையாடி பல இடத்துலையுமே போன எனக்கு அனுபவம் உண்டு. என்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் தான் நான் வந்து திருமணம் பண்ணுறேன். அப்போ திருமணம் முடிஞ்சு அப்போ ஊரில் நான் வரக்கூடிய அடிக்கடி ஊருக்கு வர வேண்டிய சூழ்நிலை. ஏன் நம்ம ஊரில் அங்கே செவன்ஸ்லாம் விளையாடுறோமே, இங்கே பார்த்தா நம்ம இடத்துல நம்ம இடம் மட்டும் கிடையாது, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே எங்கேயுமே செவன்ஸு கிடையாது.
அப்போ என் மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, எப்படியாவது நம்ம ஊரில் இதே மாதிரி ஒரு செவன்ஸ் டோர்னமெண்ட்டை நடத்தணும் நடத்தணும்னு ஆர்வம் மிகுதி. என்னன்னா எனக்கு எப்பவும் எண்ணமெல்லாம் அதுதான் வச்சுக்கங்களேன். ஏன்னா இப்போவும் அப்படி தான், இந்த வயசான காலத்துலேயும் என்னுடைய எண்ணம் முழுக்கையும் விளையாட்டை குறித்து சிந்திக்கிறது. இந்த பருவத்திலையும் நான் விளையாடுறது உண்டு. விளையாடிட்டு வந்துட்டு தான் இன்றைக்கி விளையாட போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஆனாலும் நான் விளையாடுறதுக்கு போவேன். அப்போ விளையாட்டை எப்படியும் டோர்னமெண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு இருந்த நிர்வாகம் மரிய விஜயன் இருந்தார், பில்பின் ஜோஸ் இருந்தாப்புல. அந்த டீமுகள் தான் அவங்க கூட அவங்களோட சேர்ந்த ஆட்கள்
அவங்க தான் இப்போ தூத்தூர் நேதாஜி படிப்பகத்தை நிர்வகிச்சுட்டு இருந்தாங்க.
நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து என்னுடைய பிராயத்தில் இருந்தக்கூடிய சஜின், அல்வாரிஸு, பின்ன அன்னைக்கு இருந்த ஆட்களெல்லாம் நாங்கள் யோசித்தோம். இப்படி நான் அவங்கள்ட்ட இப்படி ஒரு இது ரிக்வஸ்ட் வச்சேன், நமக்கு எப்படியாவது டோர்னமெண்ட் நடத்தணும். அப்போ நிர்வாகத்திட்ட பேசுவோம், லைப்ரரி நிர்வாகத்திட்ட பேசுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஒன்றா ஒரு இடத்துல கூடி நமக்கு அப்போ ஆலோசனை எல்லாமே கொடுத்ததுனால தான் எப்படி எப்படி நடத்தணும், என்னென்ன செய்யணும், வரக்கூடிய டீம்களை எப்படி வரவழைக்கணும், ஃபிக்சர் எப்படி போடணும், அதை அவங்களுக்கு எவ்வளோ டைம் கொடுக்கணும், அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே நான் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா அனுபவ ஆட்கள் அன்னைக்கு குறைவாக இருந்ததுனால இந்த விஷயங்களை நான் சொல்லி கொடுத்து மேட்ச் அங்கே ஆரம்பித்தோம். அப்போ முதல் முதலாக ஒரு டீமை இங்கே இறக்கும்போது நம்ம ஊரில் அன்னைக்கு காலேஜில் படிச்சுட்டு இருந்த பையன் மாதிரிலாம் இருந்தாங்க. அதில் பாபு, பின்ன பிரிட்டோ, பின்ன சைரஸ், டெனிஸ்டன், இப்படி இவங்க எல்லாமே காலேஜில் படிச்சுட்டு இருந்தவங்க, நல்ல திறமையான பிளேயர்கள் நம்ம ஊரில் இருந்தாங்க. வழிகாட்டுறதுக்கு எங்களை பொறுத்த ஆட்கள் இருந்தாங்க. அன்னைக்கு இருந்த நேதாஜி நிர்வாகம் நமக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தது. ஒத்துழைப்பு கொடுக்கறது மட்டுமல்ல, செலவுகள் இப்போ இருக்கிற மாதிரி செலவுகள் கிடையாது. குறிப்பிட்ட, ஏன்னா நைட்டு மேட்ச் கிடையாது, ஒன்லி டே மேட்ச் தான். காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் முடிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணோம். அந்த கரெக்ட் ஒரு டைமுக்கு முடித்தோம். மீ அது மாதிரி விளையாட்டும் பத்து பத்து மினிட்டு தான் கொடுப்போம். ஏறக்குறைய பதினாறு டீமுக்கு மேலே அன்னைக்கு இருந்தது. எல்லாமே நாக் அவுட் மேட்ச் தான் வச்சுருந்தோம், லீக் மேட்ச் கிடையாது, நாக் அவுட் மேட்ச் தான். அதனால தான் அது குறிப்பிட்ட டைமுக்கு எங்களால் முடிக்க முடிஞ்சது.
முதல் டோர்னமெண்ட்டில் கேரளாவில் இருந்து எந்தெந்த அணிகள் கலந்து கொண்டாங்க, தமிழ்நாட்டில் இருந்து எந்தெந்த அணிகள், வேறு எந்த மாநிலத்தில இருந்தாவது அணிகள் கலந்து கொண்டாங்களா?
புதியதுறை, புல்லுவலை, அந்த வேலி, கண்ணாந்துறை, வலியதுறை, தோப்பு, அப்படிப்பட்ட டீம்கள் தான். கேரளாவிலேருந்து அதிகமான டீம். தமிழ்நாட்டிலன்னு பார்த்தா தூத்தூர், இரவி புத்தந்திரா இரவி புத்தந்திரா தனி டீமு, பூத்துற டீமு, நல்ல டீம் உண்டாக இருந்தது அந்த காலத்தில். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து பார்த்தா அன்னைக்கு நாகர்கோவில் டீம் உண்டாக இருந்தது.
சேர்த்து பதினாறு அணிகள் வந்து அந்த முதல் டோர்னமெண்ட்ல கலந்து கொண்டாங்க.
ம் ஆமாம், நாகர்கோவிலேருந்து ரெண்டு கிளப் என்ன இருந்ததுன்னு நினைக்கிறேன், ரெண்டு டீம் வந்து இருந்தது. அப்படி நாக் அவுட் டீம் குறிப்பிட்ட டைமில் நம்ம முடிக்க முடிஞ்சது. பெரிய டீயெல்லாம் கொடுக்கறது கிடையாது, போக்குவரத்து செலவு மட்டும்தான் நம்மளால் கொடுக்க முடிஞ்சது. அதையும் அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம அவங்களுக்கும் ஒரு புதிய அனுபவம் இந்த செவன்ஸ். நம்ம ஆரம்பித்த பிறகு தான் பல இடங்கள்லையுமே இந்த ஃபுட்பால் டோர்னமெண்ட்டு செவன்ஸ் ஆரம்பித்தாங்க. நம்ம ஒன் டே டே நைட் ஆரம்பித்த பிறகு தான் பிற இடங்கள்லையும் டே நைட்டு ஆரம்பித்தாங்க.
அது வரைக்கும் இப்போ ஃபஸ்ட்டு டூர்னமெண்ட்டு நம்ம நடத்துகிற வரைக்கும் தூத்தூரை பொறுத்த அளவில் கிரிக்கெட்டுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் இருந்தது. கிரிக்கெட் டூர்னமெண்ட்டுகள் தான் நடந்துகிட்டே இருந்தது. எங்கே பார்த்தாலும் கிரிக்கெட் கிரிக்கெட் அப்படி தான் இருந்தது. அந்த கிரிக்கெட்டில் இருந்து ஃபுட்பாலுக்கு மாறும்போது மக்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? மக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டாங்க? அந்த
அதாவது மக்களுடைய மனநிலை வந்து முழுக்க முழுக்க ஃபுட்பாலு தான். இளைஞர்களுடைய மனநிலை அது அன்னைக்கு கிரிக்கெட் பிரபலமாக வந்தப்போ இருந்திருக்கலாம். ஆனால் ஃபுட்பாலை பார்க்கும்போது, விளையாட்டை பார்க்கும்போது ரசிகர்கள் முழுக்க ஃபுட்பால் பக்கம் தான் திரும்பினாங்க.
எதனால் கிரிக்கெட்டுக்கும் ஃபுட்பாலுக்கும்?
நம்ம பிறப்பிலேயே வந்து ஊர்னதாக்கும் ஃபுட்பால் விளையாட்டு, கால்பந்து விளையாட்டு பிறக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்குமே சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை.
ஆக
அது எப்படியோ மீனவ சமுதாயத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே விளையாட்டு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. அவர்களாகவே தன்னாகவே தானாகவே அந்த விளையாட்டை கற்றுக்கிறாங்க. நம்ம எங்கே பார்த்தாலும் ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டால் அந்த நம்ம குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஒரு பந்தை எடுக்கும், அந்த பந்தை வச்சு விளையாடும். அப்படி தான் விளையாட்டு ஃபுட்பால் மேலே ஆர்வம் நம்ம ஜனங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சு. கிரிக்கெட்டு அந்த காலத்தில் இளைஞர்கள் விளையாடினாங்க. அதனால தான் நமக்கு பிளேயர்கள் கம்மியாச்சு.
இப்போ முதல் டூர்னமெண்ட் நடத்தும் போது அந்த கிரவுண்டும் அதனுடைய அமைப்பெல்லாம் எப்படி இருந்தது?
கிரவுண்டு இதே அமைப்பு தான். அப்போ வந்து இந்த மாதிரி கேலரியெல்லாம் நம்ம அமைக்கலை. நாலு பக்கமும் அது கிரவுண்டுக்கு வெளியே தூ தூண் நட்டு இந்த கயிறு கம்பா இருக்கு இல்லையா, கம்பா போட்டு நாலு பக்கமும் இழுத்து கட்டி வச்சுக்கிறது, அதுதான் பேரிகார்டு.
இப்படி பார்வையாளர்கள் இருப்பிடங்களில் மறைவிடங்கள், நிழற்கூடைகள் அப்படியெல்லாம்
அது அதெல்லாம் அந்த காலத்தில் போடுறதுக்கு வாய்ப்பு அந்த தொடக்க காலத்தில் நம்மகிட்ட இல்லை. ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இருந்ததுனால நம்ம விளையாட்டுக்கு எங்கேயுமே, இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் கூட அந்த காலத்தில் எங்கேயுமே மறைவிடங்கள் கிடையாது. விளையாட்டை மட்டும் விளையாட்டுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கிரவுண்டு. ஓய்வறைன்னு சொல்லக்கூடிய ஒரு இடமும் கிடையாது.
இந்த வெயிலில் தான் காலையிலேருந்து மால்
காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிலில் தான் விளையாடுவாங்க. ஓய்வு எடுக்கிறது ஏதாவது கடைகளுக்கு பக்கத்தில் போயிட்டு மரத்தடியில், ஸ்கூல்களில் அப்படி தான் ஓய்வு எடுப்பாங்க.
பார்வையாளர்களுக்கும் அதே நிலைமை.
பார்வையாளர்களுக்கும் அதே நிலைமை தான்.
சரி, நம்ம ஊரில் நீங்கள் டூர்னமெண்ட்டை தொடங்குனீங்க. இந்த டூர்னமெண்ட் தொடங்குவதற்கான நோக்கம் என்ன?
நோக்கம் கால்பந்து ஆர்வம் அதிகமானதுனால புதிய புதிய வீரர்களை உருவாக்கணும். அதுக்கு எங்கள் அண்ணாச்சி சேவியர் அண்ணாச்சி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார்.
அதுக்கப்புறமா இப்போ டோர்னமெண்ட்டு ஒவ்வொரு ஆண்டுகளும் அபிவிருத்தி அடைஞ்சு சிறப்பாகவே இன்று வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு. எதனால் பகல் நேரத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த கால்பந்தாட்ட டோர்னமெண்ட்டை வந்து பகல் இரவாட்டு மாட்டினாங்க? அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்தே பகல் இரவுக்கு மாறிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன?
எனக்கு அதாவது ஆரம்ப காலத்தில் இது நாக் அவுட் மேட்சாக தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ நாக் அவுட் மேட்ச் நடக்கும்போது இப்போ இப்போ சமீப காலத்தில் எல்லாம் நடத்துறதுக்குமே இப்போ பல ஸ்டேட்டுகள்லேருந்து வர்றாங்க. கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, இப்படி சவுத் சைடில் இருந்து வரக்கூடிய எல்லா டீம்களுமே வந்தோம், ஒரு மேட்ச் ஆடணும், திருப்பி போகணும்னு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு இப்போ பத்து பத்து மினிட்டில் வந்து சிலவங்களுக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால் அவங்களுக்கு வந்து ரெண்டு வாய்ப்பு மூணு வாய்ப்பு கொடுக்கணுன்ற முறையினால தான் அந்த லீக் ஆரம்பித்தாங்க. இப்போ லீக் ஆரம்பிக்கும் போது இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளால முடிக்க முடியாது. அதுக்கு கண்டிப்பாக டைம் வேணும். இப்போ இப்போவும் பதினாறு அணி பதினாலு அணி போடுறாங்கன்னு சொன்னால் லீகுன்னு வரும்போது பதினாறு அணியினாலே பதினஞ்சு மேட்ச் வந்துடும், பதினாலு அணியினாலே பதிமூணு மேட்ச் வந்துடும். டைமிங்கும் கூட்டிட்டாங்க. அன்னைக்கு பத்து பத்து நிமிஷம் தான் இருந்தது, இப்போ பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் வந்துச்சு. அன்னைக்கு கோல்லஸ் ட்ரான்னு சொல்லும்போது டாஸ் மட்டும்தான் வருது. இப்போ பெனால்ட்டி கிக் கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் வரும்போது டைம் கூடுதல் தேவைப்படுது. அதனால தான் இப்படி டே நைட் ஆச்சு.
முதல் டோர்னமெண்ட்டை தொடங்கி இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளும் முப்பத்தி மூன்று டோர்னமெண்ட்டுகள் நடந்திருக்கு. இந்த முப்பத்தி மூன்று டோர்னமெண்ட் டோர்னமெண்ட்லேயுமே உங்கள் சாநித்தியம் இருந்தது, உங்கள் ப்ரெசன்ஸ் வந்து அதில் இருந்தது. இதில் நாங்கள் சாதித்தோம் அப்படி சொல்லக்கூடிய ஏதாவது சம்பவத்தை சொல்ல முடியுமா? இந்த டோர்னமெண்டால தான் இந்த சாதனைகள் நிகழ்ந்தது அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியும்?
அதாவது இவ்வளோ காலமாக இந்த டோர்னமெண்ட்டை சிறப்பாக நடத்திட்டு வாரதே ஒரு பெரிய விஷயம். தூத்தூர் விளையாடுன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து பிற ஊரில் உள்ள ஜனங்கள் நின்று அந்த மேட்சை பார்த்துட்டு தான் போவாங்க. தூத்தூர் போயிடுச்சா அவங்களும் போயிடுறாங்க. விளையாட்டில் அப்படி ஒரு நம்ம ஊருக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கு.
அந்த ஈஸ்டர் நாளை வந்து தேர்ந்தெடுத்தீங்க டோர்னமெண்ட் நடத்தது?
அந்த தே அந்த டூர்னமெண்ட் தேர்ந்தெடுத்ததே அது வந்து அந்த காலகட்டத்தில் நம்ம ஊர்களில் இருக்கக்கூடிய பொது ஜனங்களுக்கு அன்னைக்கு கூடுதலாக ட்ரிங்க் எல்லாம் அடிப்பாங்க. அந்த ட்ரிங்க் அடிக்கிறத நிறுத்தணும். அதனால் விளையாட்டில் ஆர்வத்தை கொண்டு வரணும் முறையில் மட்டும்தான் நமக்கு அந்த விளையாட்டை அன்னை தேதியில் நம்ம தேர்ந்தெடுத்தோம்.
மது பழக்கத்திலிருந்து அவங்க அதை
மது பழக்கத்திலிருந்து விடுபடணும், ஜனங்களை மது பழக்கத்திலிருந்து மாற்றுறதுக்கு விளையாட்டை பயன்படுத்தணும் முறையில் தான் நாங்கள் அதை ஆரம்பித்தோம்.
தூத்தூரை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டினுடைய கால்பந்தாட்ட கிராமம்னு அறியப்படுது. அதுக்கு காரணம் என்ன?
நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாமே ஸ்டாமினா அதிகம். இங்கே உள்ள கடற்கரை பிள்ளைகளையும் கரையில் உள்ள உள்ள பிள்ளைகளையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம பிள்ளைகளுக்கு ஸ்டாமினா அதிகம். அவங்க வந்து களைச்சி போகாமல் ஒன்றரை மணி நேரம் வேணால் ஒன்றரை மணி நேரம் விளையாடுவாங்க. அவங்களுக்கு அந்த லெவன்ஸுக்கு வழிகாட்டல் மட்டும்தான் அவங்க சொல்லி கொடுப்பாங்க, இப்படி இப்படி ஆடுங்க, இப்படி இப்படி ஆடுங்க. ஆனால் அவங்களுடைய நல்ல ஆர்வமாக விளையாடுறதுனால அங்கே உள்ள கோச்செல்லாம் கேட்பாங்க, நீங்கள் எந்த ஊர் எந்த ஊருன்னு கேட்கும்போது தூத்தூர் சொல்லக்கூடிய இங்கே இருந்து ஏறக்குறைய பருத்தியூர்லேருந்து இறைமுந்துறை வரைக்கும் உள்ள எல்லா கிராமங்களிலிருந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே சென்னையில் போகிறதும் கிளப்புக்கு ஆடக்கூடிய பிள்ளைகள் எல்லாமே அவங்க சொல்லக்கூடிய தூத்தூர். அது தூத்தூர் எல்லாருமே தூத்தூர் தூத்தூர்னு சொல்லும்போது அது தூத்தூர் கிராமமாச்சு. நம்ம டோர்னமெண்ட்டுக்கு எல்லாமே அங்கே இருந்து சென்னையிலேருந்தெல்லாம் கோச்சுகள் வர ஆரம்பித்தாங்க. இங்கேருந்து பிள்ளைகளை தேர்வு பண்ணிக்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. அதனால தான் தூத்தூர் தூத்தூர் கிராமமாக மாறுச்சு, விளையாட்டு கிராமமாக மாறுச்சு.
உங்கள் எல்லா அனுபவங்களையும், படிப்பகம் சார்ந்த விளையாட்டு சார்ந்த எல்லா அனுபவங்களையும் பங்கிட்டதுக்கு எங்கள் தூத்தூர் டுடே சார்பாக நன்றி.
நன்றி.